வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இது உங்களுடைய 2024 June மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் வீடு கேதுவும், 9ஆம் வீட்டில் சனியும், 10ஆம் வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் செவ்வாய், 12ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், குரு, புதன் ஆகிய இந்த 4 கிரகங்களும் இடம்பெற்றிருக்க உங்களுடைய ஜூன் மாத ராசி பலன். உங்களுடைய ராசியிலிருந்து 10வது வீட்டில் இந்த மாதம் முழுவதுமாகவே ராகு இருக்கிற இந்த நேரத்தில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் நீங்கள் ரொம்ப எளிதில் முடிச்சிருவீங்க. ரொம்ப ஈஸியாக மற்றவங்க கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய வேலையை நீங்கள் ரொம்ப உதாசனமாக சிம்பிளாக முடிச்சிருவீங்க. அதுக்கான பாராட்டு, அதுக்கான ஒரு பரிசு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை நினைவில் வச்சுக்கோங்க, அவசரமாக செய்கிறோம் சொல்லிட்டு ஒரு சில கஷ்டமான வேலைகளை திட்டமிடாமல் பண்ணிங்கன்னா அதில் சொதப்பத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் திறம்பட செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது நல்லா கவனமாக அந்த வேலையில் ஈடுபட்டு செஞ்சிங்கன்னா அதுக்கான பிரதிபலன் கட்டாயமாக உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் உண்டு. இந்த ஜூன் மாதம்ன்றது உங்களுடைய தொழிலதிபர்கள், அதாவது பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கோ இல்லை வியாபாரம் வேறு ஏதாவது செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கோ அதை மேலும் பெருசு பண்ணுறதுக்கான ஒரு நேரமாக இதை எடுத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து அந்த 10வது தொழில்காரகன் அங்கே இருக்கிற இடத்துல ராகு இருந்து நன்மை அளிக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக விரிவுபடுத்தலாம். தொழில் பிஸ்னஸை விரிவுபடுத்துனீங்கன்னா அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது சற்று ஒரு சவாலான காலமாக அமைந்து இருக்கிறது. ராகு 10ஆம் வீட்லேயும் கேது 4ஆம் வீட்லேயும் இருக்கிற இந்த நேரத்தில் குடும்பத்தில் சற்று அமைதியற்ற ஒரு சூழ்நிலை உருவாகலாம். உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் 12ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன், இந்த குரு, புதன் இந்த 4 பேரும் இணைந்து இருக்கிற இந்த நேரம் உங்களுடைய குடும்பத்தில் குறிப்பாக உங்களுடைய மனைவி இடத்தில் இந்த சண்டை சச்சரவுகள் இல்லை கணவனிடத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகள் அதெல்லாம் விலகி கொஞ்சம் சுமூகமான ஒரு நிலை ஏற்படும். 7ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் வீட்டில் சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து இருக்கிற இந்த நேரத்தில் ஒரு சில நெருங்கிய உறவுகளில் விரிசல் விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் முன்னாடியே சொன்ன போல் பேச்சிலையும் செய்கிற வேலையிலையும் கொஞ்சம் கவனம் தேவை. குருவுடைய 5ஆம் பார்வையானது உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் வீடான சுக தாயார் ஸ்தானம் மேலே விழுற இந்த நேரத்தில் உங்களுடைய தாயாரின் உடல் நலம் கொஞ்சம் கவனம் தேவை.
அதே போல் குருவோட பார்வை ஏழாம் பார்வையானது உங்களுடைய நோய் எதிரிகள் ஸ்தானம் மேலே விடுற இந்த நேரத்தில் எதிரிகளுடைய பிரச்சனைகள் அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நீங்கள் நல்லபடியாக முன்னேறலாம். உங்களுடைய தொழிலில் நீங்கள் முன்னேற்றம் பார்க்கலாம். சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து 9ஆம் வீட்டில் அமைந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறைவன் வழி, அதாவது ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிகமாக நாட்டம் கொண்டு கோவில் கோவிலாக போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மற்றபடி இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதத்தில் ஒரு கலவையான ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.